First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா நர்ஸுகள் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாயை கல்ஃப் பேங்க்கில் அடிச்சுட்டு கேரளா ஓடி வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் கேரளாவில் ஒரு வங்கி அதிகாரி என்ற பேரில் கொடுக்கப்பட்ட புகாரில் பத்து எஃப்ஐஆர்கள் போடப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அதாவது எழுநூறு கோடி ரூபாய் கல்ஃப் பேங்க்லேருந்து இது பண்ணிட்டு வந்துட்டாங்க. எந்த நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவைத்தில். ஸோ குவைத்துலேருந்து எப்படி இப்போ எழுநூறு கோடி ரூபாய் ஒரு நர்ஸா, ரெண்டு நர்ஸா, பத்து நர்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, ஆயிரத்தி நானூறு நர்ஸ், ஆயிரத்தி நானூறு பேர் மொத்தம் கேரளாவை சேர்ந்த ஆயிரத்தி நானூறு பேர். அதில் நர்ஸுகள் தான் பெரும்பான்மையானவர்கள். ஆயிரத்தி நானூறு பேர் அங்கே வந்து அதாவது லோன் வாங்கியிருக்காங்க. ஆனால் பர்சனல் லோன் நம்ம ஊர்லலாம் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி லட்சக்கணக்கில் பர்சனல் லோன் வாங்கிட்டு கட்ட முடியாமல் கட்டாமல் அவர்கள் அங்கேருந்து தப்பித்து கேரளா வந்துட்டாங்க. அங்கே வேற போட்டும் தெரில, வேலைக்கு வரல. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் என்ன ஆகுது அப்படின்னா, அவன் தேடுறான், கல்ஃப் பேங்க்கில் தேடுறான், இதில் குவைத்தில் இவங்க சிக்கலாக இன்றைக்கி வருவாங்க நாளைக்கு வருவாங்கன்னா வேலைக்கும் வரல. வருஷங்கள் கடந்து போயிட்டே இருக்குது. கடந்து போனோடனே என்ன பார்க்குறான்னா, எல்லாருமே கேரளா ஆரிஜின், கேரளாவிலேருந்து அங்கு வேலைக்கு வந்து அரசு துறையில், அதே மாதிரி தனியாரில் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் தான் இவர்களெல்லாம். இவரெல்லாம் எங்கடான்னு போய் அங்கே உள்ள லோக்கல் அட்ரஸில் தேடுறாங்க, யாரையுமே காணா. கிட்டத்தட்ட இப்படியே கணக்கெடுத்து கணக்கெடுத்து பார்த்தா ஒரு ஒரு வருஷத்தில், இந்த போன வருஷத்தில் வந்து கணக்கு எடுக்கிறாங்க, கிட்டத்தட்ட எழுநூறு கோடி, செவன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் அளவிற்கு லோன் வாங்கிட்டு டிஃபால்டர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னு. அதில் தேடி பார்த்தா இந்த எழுநூறு கோடி அளவிற்கு வந்தவர்கள் வாங்கிட்டு கட்டாமல் இருக்கவன் யாருன்னா மலையாளிகள். ஸோ அவர்கள் பூராமே அப்புறம் திரும்ப வேற போட்டு தேடுறாங்க, எங்கே இருக்காங்கன்னு தேடுறாங்க, அவங்க வேலை பார்க்குற நிறுவனத்துக்கு போகிறாங்க, இல்லை அவர் ரெண்டு வருஷமாக வேலைக்கு வரல, ஒரு வருஷமாக வேலைக்கு வரல, அவர் போயிட்டார் அப்படின்றாங்க. அப்புறம் இமிக்ரேஷன் செக் பண்ணுறாங்க. இவரோட பாஸ்போர்ட் நம்பர்லாம் வந்து இவர்கள் வந்து ஒரு மருத்துவமனையிலையோ எங்கேயோ வேலை பார்த்தாங்க அப்படின்னா அங்கே கொடுத்துருப்பார்கள். ஏன்னா அதுக்கப்புறம் பெர்மிட் வாங்கணும் அப்படின்னா அந்த பாஸ்போர்ட்டு நம்பர் இல்லாமல் இது பண்ண முடியாது. ஸோ அப்படின்னு அந்த அக்காம்மா அப்படின்வாங்க அந்த இதுக்கெல்லாம், இது என்ன சவுதிக்கெல்லாம் அக்காமான்வாங்க, அங்கே என்னன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த இப்போ வீசா, அந்த வீசாவில் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் நம்பர் இருக்கும். அந்த பாஸ்போர்ட் நம்பரை இப்போ தட்டி பார்த்தீங்கன்னா இமிக்ரேஷனில் உங்கள் அட்ரஸ் உங்கள் சரித்திரமே வந்துடும். அடித்து பார்த்தா எல்லாருமே கேரளாவை சேர்ந்தவர்கள், எல்லாருமே left Kuwait, they are not in Kuwait அப்படின்னு வருது. They left Kuwait அப்படின்னு சொல்லி டிஃப்ரெண்ட் டேட்ஸ் வருது, இந்தந்த ஃப்ளைட்டில் போயிருக்காங்க, இங்கே போயிருக்காங்க அப்படின்ட்டு. அதற்கப்புறம் அவர்கள் திரும்பவே இல்லை அப்படின்னு அதிர்ச்சி ஆயிடுறாங்க கல்ஃப் பேங்க்கில். என்னடா இது பெரிய அமௌண்ட்டு போயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம், ஒருத்தர் கட்டல, ரெண்டு ரெண்டு பேர் கட்டலன்னு பார்த்தா இது தேடி பார்த்தா மொத்தமாக மொத்தமாக போயிடுச்சு, ஆட்டையை போட்டு போயிட்டாங்களே எழுநூறு கோடி ரூபா அப்படின்றாங்க. ஸோ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த எழுநூறு கோடி ரூபாயை நான் மீட்டு தரேன் அப்படின்னு சொல்லி, நாங்கள் மீட்டு தரோம் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்குறது யாருன்னா அதுவும் மலையாளிகள் தான். அங்கே உள்ள கம்பெனிக்காரன் என்ன பண்ணான்னா, அதோட ஜெனரல் மேனேஜர் ஒரு வங்கியில் கலெக்ஷன் ஏஜென்ட் நம்ம இதில் போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க இல்லை ஃபோன் பண்ணி. இதே மாதிரி டுபாக்கூர்கள் அங்கே இருக்கான். அவன் யாருன்னா மலையாளி. அவன் என்ன பண்ணுறான்னா கேரளாவில் போய் இவங்களை பிடிச்சிடலான்னு சொல்லி சர்வதேச சட்டம் தெரியாமல் என்ன பண்ணுறான்னா அங்கேருந்து வரான். அங்கேருந்து வந்து எப்படி ஒரு அந்நிய நாட்டை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் அக்ரிமெண்ட் இருக்கா என்னன்னே தெரில. அதாவது இந்த மாதிரி டிஃபால்டர்ஸ் வந்து பிடிச்சி தர்றதுக்கோ, இங்கேருந்து பிடிச்சிட்டு போகிறதுக்கோ, இங்கேருந்து நாடு கடத்துறதுக்கோ, இல்லை இங்கேருந்து காவல்துறை கம்ப்ளைண்ட் போட்டு அங்கே வாங்கின காசை இங்கே கட்ட வைக்கிறதுக்கோ ஏதாவது அக்ரிமெண்ட் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக தெரியல அதை பற்றி. ஆனால் கேரளா அரசு பத்து ஆதாரங்களின் அடிப்படையில் பத்து எஃப்ஐஆரை போட்டிருக்கு. இந்த எஃப்ஐஆரை போட்டால் ஏதாவது நடக்குமா அப்படின்னு பார்த்தா இல்லை. சரி, இவர்கள் யார், எதற்காக இந்த லோன் வாங்கிட்டு வந்துட்டாங்க, எதுக்கு ஏமாற்றிட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே இவர்கள் எல்லாம் பாவப்பட்டவர்கள் தான் அப்படின்னு தான் சொல்லணும் மலையாளிகளை, நம்ம சகோதரர்களை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ குவைத்துக்கோ சவுதிக்கு வேலைக்கு போகிறீங்க, இல்லை துபாயில் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இவர்கள் படக்கூடிய துன்பங்கள் சொல்லன்னா துயரங்களை இவர்கள் அனுபவித்து வருகிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த லேபராக போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் வந்து நூற்றி நாற்பது, அதாவது நாற்பது டிகிரிக்கு மேலே தான் இருக்கும். ஏன்னா நாற்பது டிகிரி ஐம்பது டிகிரி வரைக்கும் வெயிலில் அதிகாலையிலிருந்து இப்போ ஒரு பதினோரு மணி வரைக்கும் இவர்கள் கட்டிட வேலை செய்வார்கள். உச்சி மாடி, அதுவும் பத்து மாடி இருபது மாடி முப்பது மாடிலாம் இருக்காது, ஐம்பது மாடி அறுபது மாடியாக இருக்கும். அதில் தொங்கிக் கொண்டு கட்டிட வேலை செய்பவர்கள், கம்பி வேலை செய்பவர்கள்லாம் அவர்கள் ரொம்ப பாவமான இது. சரி, அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்கன்னு வந்து தங்குற இடம் நல்லா இருக்குமான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. குப்பை மாதிரி ரயில்வேல இது இருக்கும் பாருங்கள், ஸ்லீப்பர்ஸ், அதாவது இப்போ upper berth middle berth lower பர்த்துன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஸ்லீப்பர் மாதிரியான இடத்துல ஏசியை மட்டும் போட்டு விட்ருப்பாங்க. அதில் தான் இவர்கள் தூங்குவாங்க. வேறு கடுமையான வந்து க இன்னல்களுக்கு ஆளாவாங்க. அதே நேரத்தில் ஒரு நண்பர் அங்கே ப பணிபுரிந்தவர் சொன்னார் என்னென்னா, வெயில் காலத்தில் வந்து உப்பு சத்து குறைஞ்சிருமா, என்ன வேலை பார்க்கக்கூடிய ஊழியர் இருக்கா, அதனால் வெறும் உப்பை அள்ளி கொடுப்பாங்க. உப்பை வாயில் போட்டு தண்ணி குடிக்கணுமா, ஏன்னா உப்பு சத்து நீர் சத்து உப்பு சத்து அதில் உப்பு வெளியேறிடணும், உப்பை கொடுப்பானாம். மான்களுக்கு வைக்கிற மாதிரி மிருகங்களுக்கு வைக்கிற மாதிரி உப்பை கொடுப்பானாம் திங்கிறது. ஸோ இப்படி கஷ்டப்பட்டு லேபராக போகிறவன் அவ்வளோ கஷ்டப்படுறான். அந்த நர்ஸாக போகிறவங்க பாடம் இன்னும், அதாவது நல்ல நிறுவனத்தில் அரசு மருத்துவமனையில் நர்ஸாக போயிட்டாங்கன்னா அவங்க தப்பிச்சாங்க, வேலை இருக்கும், அதிகமாக வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை ப்ரைவேட் நர்ஸாவோ நீங்கள் போனீங்கன்னா அவர்கள் எதுக்குமே அவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. சரியா? அப்படிப்பட்ட வேலைக்கு போகிறாங்க. சரி, எழுநூறு கோடி ரூபாய் எப்படி அடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னென்னா, இவர்கள் கொரோனாவுக்கு முன்னாடி வேலை பார்த்துருக்காங்க, கவர்மெண்ட் நர்ஸாக வேலை பார்த்துருக்காங்க, மிகப்பெரிய மருத்துவமனையில் வேலை பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி சேலரி வரும். ஒன்றே கால் லட்சம் ஒரு லட்சத்துக்கு மேலே தான் சேலரி. ஸோ ஒரு லட்சத்துக்கு மேலே சேலரி உள்ள ஒரு வேலை அங்கே கிடைக்கணும் அப்படின்னா ஏஜென்ட்டே அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கிடுறாங்க. ஸோ இவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இங்கேருந்து இப்போ இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் நர்ஸாக வேலை பார்த்து இந்த மரியாதை இருக்காது, ஒன்றும் இருக்காது, அது வெளிநாடு, நல்ல ஒரு தங்குறதுக்கு இடம் கிடைக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா நாளைக்கு இங்கே வந்து பெரிய இடத்துல வேலைக்கு சேர்ந்துக்கலாம், ஒரு அஞ்சு வருஷமோ ஏதோ அங்கே வேலை பார்த்துட்டு வந்துட்டோம்னா நம்ம வாழ்நாளில் இங்கே ஒரு வீடை கட்டி செட்டில் ஆயிடலான்னு தான் இந்த பெண் பிள்ளைகள் வந்து நர்சிங் படித்து நிறையா கேரளாலேருந்து போகிறாங்க. இவர்கள் போனோடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய நிறுவனங்களில் போய் சேர்ந்த உடனே ஒரு குறிப்பிட்ட இரண்டு வருடங்கள் அவர்கள் பணியாற்றி விட்டால், நிரந்தர பணி கிடைத்து விட்டால் அதை பேஸ் பண்ணி தான் இந்த கல்ஃப் பேங்க் லோன் கொடுத்துருக்கான். இவர்களுக்கு ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் பர்சனல் லோன் தருது. ஆனால் ப பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம்னு சொல்லி அவ்வளோ லோன் தராங்க. பர்சனல் லோன் தரும்போது வ மாதத்திற்கு இவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் கட்ட வேண்டியது இருக்கும். ஏன்னா அப்போ ஒரு லட்ச ரூபானா ஒரு இருபத்தஞ்சி மாதம் லோன் போடுறான்னு வைங்க, அஞ்சு மாதம் வட்டி போச்சுன்னா இருபது மாதம் லோன் அமௌண்ட் வருது. ஸோ இவர்கள் எதற்காக இதை வாங்குறாங்க அப்படின்ற தகவல் அங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இவர்களுக்கு ஒன்றுமே காசே கிடையாது. எவன்ட்டா வட்டிக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்கி ஏஜென்ட்டை கொடுத்துட்டு அங்கே வேலைக்கு போயிடுறாங்க. அங்கே போய் வேலை பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டினாலும் வட்டிக்கே பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்கள் பத்து வட்டி போட்டிங்கன்னா என்ன ஆகும்? ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா வட்டி மட்டும் நீங்கள் கட்ட வேண்டியது வரும். ஏன்னா ஐந்து வட்டி போட்டால் கூட ஐம்பதாயிரம் ரூபா மாதம் நீங்கள் வட்டி கட்டணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறான்னா அங்கே கொஞ்சம் கஷ்டப்பட்டு வட்டியை கட்டி கட்டி கட்டிட்டு கொஞ்ச நாள் கழித்து பேங்க்கில் லோன் போட்டு இவனுக்கு மொத்தமாக அடைச்சிட்றாங்க. அடைச்சிட்டு அங்கே மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் டியூ கட்டிகிட்டு இருக்கிற நிலையில் என்ன ஆகுதுன்னா, கொரோனா வந்தோடனே டோட்டலாக இவர்கள் வேலை போயிடுது. இவர்களுக்கு வேலைக்கு உத்தரவாதம் கிடையாது. அங்கே இவர்கள் நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க. அங்கேருந்து எப்படி தப்பிச்சு நம்ம நாட்டுக்கு வந்தால் போதும் தப்பிச்சு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு அங்கே மீண்டும் வேலை இல்லை. அப்போ இப்போ பத்து லட்சம் லோன் வாங்கினா ஒரு ரெண்டு லட்சம் தான் மூணு மாதம் நாலு மாதம் கட்டியிருக்கோம், நாலு லட்சம் லாபம் தானே, போனால் போயிட்டு போகுது, நமக்கு கிடைக்கக்கூடிய படி இடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறான், கடன் அடைச்சிட்டோம், இந்த ஆறு லட்சம் மிச்சமாச்சு அப்படின்ற அஞ்சு லட்சம் மிச்சமாச்சு, எதாவது சம்பாரிச்ச வரைக்கும் மிச்சமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர்கள் தான் அதிகம். இப்படி வந்தவர்கள் தான் நர்சிங்கில் இருக்கவங்களும் சரி, வேறு தனியார் நிறுவனத்தில் நல்ல நிலையில் இருந்தவங்களும் ஓடி வந்திருக்காங்க கேரளாவுக்கு. இதை தொடர்ந்து தான் இவர்களை காட்டி கொடுத்தது யாருன்னா அவங்களும் மலையாளி தான். அவங்க என்ன பண்ணால் நாங்கள் வாங்கி தரோம், நாங்கள் கேரளாவில் போய் பிடிச்சி தரோம்னு சொல்லி அது ஒரு கும்பல் அவங்ககிட்ட ஆட்டையை போட்டு இதில் குவைத் பேங்க்கில் ஆட்டையை போட்டு ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அங்கேருந்து ஃப்ளைட் ஏறி வந்து இங்கே வந்து கேரளாவில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அப்போ இப்போ குவைத்தில் இருந்து பேங்க்கில் காசு வாங்கிட்டு வந்துட்டான்னு அங்கேருந்து வந்து இங்கே வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாள். எத்தனை பேரை ஏமாற்றி அங்கே கொண்டு போய் எத்தனை பேர் நடுத்தருவில் பாஸ்போர்ட் இல்லாமல் மெண்டலாகி செத்தான், அவனுக்கெல்லாம் குவைத் அரசு என்ன பண்ணுச்சு? இல்லை அங்கே பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு எதாவது பிரச்சனைன்னு சொல்லி இங்கேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா குவைத் அரசாங்கமும் சவுதி அரசாங்கமும் உடனே துபாய் அரசாங்கமும் உடனே அவர்களுக்கு நன்மை செய்து, இல்லை இறந்துட்டாயா அவன் பாடியை உடனே அனுப்பியிருக்காங்களா? அவங்க பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியாது. அங்கே வேலைக்கு போகிறோன்னா அது மாதிரி ஒரு நரகம் எதுவுமே இல்லைன்றது தான் அங்கே பணிபுரிபவர்களுக்கு நன்றாக தெரியும். குடும்பத்தை விட்டு பிள்ளை குட்டியை விட்டு பொண்டாட்டி பிள்ளையை விட்டுட்டு அங்கே போய் தகரத்துக்கு அடியில் படுத்திருந்து ஸ்லீப்பரில் படுத்திருந்து சம்பாதித்தாலும் அவர்கள் அந்த சொற்ப காசுக்காக இங்கேருந்து அங்கே வேலை பார்க்குறாங்க. இப்போ சமீபத்தில் யாரும் அங்கே கூலி தொழிலாளியெல்லாம் வேலைக்கு போகிறதில்ல, அந்த அரபு நாடுகளுக்கு போகிறது இல்லைன்னா கூட மலையாளிகள் நிறைய பேர் அங்கே இருக்காங்க. இவங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்கள் பாதிப்பு இவர் பாஸ்போர்ட்டை பிடிங்கிட்டு அங்கே வீட்டு வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், அங்கே நடக்கக்கூடிய கொடுமைகள், செக்ஸ் கொடுமைகள், இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே எடுத்துருவாங்கன்னா சவுதி அரசும் துபாய் அரசும் குவைத் அரசும் எடுக்க மாட்டான். அப்புறம் அங்கேருந்து இங்கே ஏன்டா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எடுத்துட்டானா வேலை பார்த்தா கூட்டிகிட்டு ஓடி போயிட்டான்னா வந்துடலாம். ஸோ இப்படியே நம்ம சொல்லிடலாம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, கேரளாவுடைய நம்பகத்தன்மை போயிடும் அப்படின்றதையும் கேரளா அரசு பார்க்குது. ஏன்னா இனிமே வந்து இந்த மாதிரி கேரளாலேருந்து வந்தாங்கன்னா வேலைக்கு எடுக்காத, இந்தியாவிலேருந்து வேலைக்கு எடுத்தால் கூட கேரளாலேருந்து எடுக்காத அப்படின்ற மாதிரியான ஒரு கெட்ட பேர் வந்துரும்னு சொல்லி அந்த கேரளா அரசு பயப்படுது. எது எப்படியோ எழுநூறு கோடியை போட்டு வந்துட்டாங்க. இனி இதை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இதுதான் கேரளாவில் பரபரப்பாக இப்போ ரெண்டு நாளாக பேசக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி தீர்வு காண போகிறாங்கன்னு தெரியல. பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.